இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வீடுகளில் வந்துட்டு மேல்கூரைகள் அமைக்கும் போது ஒன்று சிமெண்ட் ஷீட்டை வச்சுட்டு அமைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்டீலால் ஆன ஷீட்டுகளை அமைப்பாங்க. ஸோ இது வந்துட்டு கூரை மாதிரி இருக்கிற வீடுகளுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ பொருந்துமா அப்படின்னா இல்லை, அது இல்லாமல் கான்கிரீட் வீடுகளுக்கும் இந்த மாதிரியான சொல்யூஷன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எந்த மாதிரி வீடுகளுக்கெல்லாம் அமைக்கலாம், எந்த மாதிரி வீடுகளுக்கு இது பொருந்தும் அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. அது எங்களுடைய வீடியோ அடுத்து போடுறதுக்கான ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் இதை உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கூரைகள் அமைக்கப்பட்ட வீடுகளில் பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, இந்த போர்டெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி கூரைகளை அமைப்பாங்க. சிமெண்ட் ஷீட்டில் வந்துட்டு ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன அப்படின்னா, மழை காலத்தில் வந்துட்டு சிமெண்ட் ஷீட்டு ரொம்பவே வந்துட்டு ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி பலம் இழந்து தான் இருக்கும். அது என்னென்னா, நார்மலாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு பூனை எகிரி குதிச்சாலும் கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அதிர்வோ இல்லை சின்னதாக ஒரு கிராக்கோ விட்டாலும் கூட அது சின்ன மழை தண்ணி வந்துட்டு கீழே கசிஞ்சு ஒழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுவே சிமெண்ட் ஷீட் இல்லாமல் நீங்கள் ஸ்டீலான ஷீட்டில் போடும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, அது கிராக் விடுறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்காது. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த போல்டெல்லாம் துருப்பிடிச்ச இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் கழியும் போது அங்கேருந்து தண்ணி வந்துட்டு சொட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தவிர்த்து இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படி என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ப்ராப்பராக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் அதை பாருங்கள். இதை வந்துட்டு வேற ஒருத்தவங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு 2 பேர் இல்லை 3 பேர் சேர்ந்தாலே போதும். இந்த விஷயத்தை நீங்கள் ஈஸியாக இந்த மெத்தடை பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் நீர்க்கசிவை தடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டில் இருக்கிற அந்த கிராக்கு ஹோல்ஸு, இந்த மாதிரி பெரிய ஓட்டைகளை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி கிராக் விட்டதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஷீட்டில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாத்தையுமே நீட்டாக கம்பி ப்ரஷ்ஷோ இல்லை எமரி ஷீட்டையோ வச்சு நீட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா தான் அந்த இடத்துல நம்ம எதை ஒட்டினாலும் ஒட்டும். ஸோ அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த மாதிரி நீட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு க்ளீனிங் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. அதாவது வேஸ்ட் ப்ரஷ்ஷை வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம், இல்லை தண்ணி விட்டு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் க்ளீனிங் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மொத்தமாக இந்த அதாவது இது பழைய ஷீட்டை வந்து ஆல்ட்ரு பண்ணியிருந்தாலோ இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தாலோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் முதல்ல மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஓகே தான். அது எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஹோல்ஸ் கூட இல்லாமல் எல்லாத்தையும் நீட்டாக அடைக்கிறதுக்காக தான் அதை மார்க் பண்ணிக்க சொன்னேன். அதுக்கு முன்னாடி இந்த பெரிய ஹோல்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பெரிய ஓட்டையை வந்துட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டு வச்சு அடைக்கவே முடியாது. ஸோ அப்போ அதுக்கு என்ன வழி அப்படின்னா, அதுக்கு வழி இருக்குது. நம் பெர்லின் அப்படிங்கிற ஒரு பிராண்டை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் டேப்பு. இந்த டேப்பை வந்துட்டு நம்ம அந்த ஓட்டைக்கு அளவாக வந்துட்டு ஒரு சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி நம்ம அந்த ஸ்டிக்கரை வந்துட்டு உரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வச்சு ஒன்று அளவு பார்த்து செக் பண்ணிடலாம். ஏன்னா உரித்து அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு செக் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் எடுக்கும்போது அந்த பசை போயிடும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்துட்டு அதை அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரித்து நீட்டாக இந்த மாதிரி ஒட்டி அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அந்த ஷீட்டில் இருக்கிற ஹீட்டுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் அது நல்லா செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா மேலே வந்துட்டு இன்னொரு ஷீட்டை வந்துட்டு நான், அதாவது இதனுடைய ரொம்ப பெரிய ஹோல்ஸாக இருக்கிறதுனால இன்னும் கூட கொஞ்சம் சேஃப்டிக்கு இருக்கட்டுமேன்றதுக்காக தான் நான் இன்னொரு ஷீட்டையும் பெரிய ஷீட்டாக இந்த மாதிரி இது பண்ணி நல்லா நீட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது நீட்டாக இருக்கும். தெரியுதுங்களா? இப்போ வந்துட்டு பக்காவாக உங்களுக்கு அந்த ஹோல்ஸை நம்ம அடைச்சிட்டோம். அடுத்தபடியாக வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன ஓட்டைகள், கிராக் இதெல்லாம் அடைக்கிறதுக்கு தான் எலாஸ்டோசீல் அப்படிங்கிற இந்த பேஸ்ட்டை நம்ம வாங்கியிருக்கோம். இதில் இந்த மாதிரி அப்படியே டேரெக்டாக இதில் எதையும் கலக்க வேண்டாம். அப்படியே டேரெக்டாக இந்த பேஸ்ட்டை எடுத்து இருக்கிற எல்லா ஓட்டையிலையுமே நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு அது அடைஞ்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இந்த பேஸ்ட்டை வச்சுக்கலாம். இதில் எதையுமே நீங்கள் கலக்கக்கூடாது, அது முக்கியமான விஷயம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிராக் இருந்தது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக பட்டி தகடில் நம்ம நீட்டாக வழித்து எடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே இந்த பெரிய ஓட்டைக்கு டேப் போட்டிருந்தோம். அதை சுற்றி ஒரு சேஃப்டிக்காக இன்னொரு வாட்டி நம்ம இந்த பேஸ்ட்டையும் வச்சு அப்ளை பண்ணிட்டோம். இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத வச்சு இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஆகுது வச்சு முடிஞ்சு. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு இப்போ இதை நாங்கள் இதை செக் பண்ணுறோம். நீங்கள் வேணால் பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது இந்த மெட்டீரியல். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நாள் இது வந்து ட்ரையிங் டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த 5-6 நாள் எடுத்துக்கிச்சுன்னா இன்னுமே இது ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? அது வந்து எடுக்கிறதுக்கு கத்தியே வந்துட்டு வளையுது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டீரியலை தான் நம்ம வந்துட்டு இந்த ஷீட்டில் அப்ளை பண்ணியிருக்கோம். நான் விரலில் சுரண்டுறேன், என் நகமே உடஞ்சி போயிடும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம்னா எந்த ஒரு பிராண்டையோ எந்த ப்ராடக்ட்டையோ வந்துட்டு நான் விளம்பரப்படுத்தலை, அது முக்கியமாக தெரிஞ்சுக்கங்க. எங்கள் ஊரில் எனக்கு கிடச்ச ஒரு நல்ல மெட்டீரியல் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் ஊரில் இதே மாதிரி வேறு ஒரு பிராண்டில் மெட்டீரியல் கிடச்சா நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழைய தார் ஷீட்லாம் ஒட்டியிருப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப வீக் ஆகிருக்கும். அதெல்லாம் எங்கெல்லாம் வீக் ஆகிருக்கோ அதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தெரியுதுங்களா? நிறைய ஹோல்ஸ் இருக்குது இந்த பழைய ஷீட்டில். ஸோ அப்போது நம்ம இது அப்படியே நம்ம விட்டுட்டு போக முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் அதை நீட்டாக சுரண்டி எடுத்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இதுக்கு மேலே வந்துட்டு தார் ஷீட்டை வந்து அப்ளை பண்ண போகிறோம்.
இந்த தார் ஷீட் நீங்கள் வாங்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கூடவே வந்துட்டு இந்த மாதிரி பாண்டிங் செட் ஆகிறதுக்கு ஒரு பாண்டிங் ஆயில் ஒன்று கெமிக்கல் ஒன்று கொடுப்பாங்க. இதுவும் தார் மாதிரியே தான் இருக்கும். இதை வந்துட்டு நீட்டாக இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு ப்ரஷ்ஷை வச்சுட்டு அடிங்க. ஏன்னா இது நல்ல ப்ரஷ் போட்டிங்க அப்படின்னா அந்த ப்ரஷ்ஷை மறுபடியும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, அது வேஸ்ட்டு தான். ஸோ அந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஷீட்டை வந்துட்டு அதுக்கு அளவாக ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஷீட்டில் வந்துட்டு மேக்ஸிமம் யாரும் இந்த ஆயில் அடிக்கிறதில்ல. ஆனால் நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா க்ரிப்புக்காக இந்த ஷீட்லேயும் வந்துட்டு இந்த ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சுருக்கிற அந்த ஷீட்லேயும் வந்துட்டு, அதாவது சிமெண்ட் ஷீட்டில் இந்த தார் ஷீட்டை வந்துட்டு நம்ம ஒட்ட போகிறோம். இந்த சிமெண்ட் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்படி மேடும் பள்ளமாக மேடும் பள்ளமாக வந்துட்டு வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிறதுனால அதில் ஒட்டும்போது ரொம்ப முக்கியமான விஷயம், ஏதோ ஒரு பக்கத்தில் இருந்தால் ஒட்டிட்டு போகணும். ரெண்டு பேர் இல்லை ஒரு ஆளும் வந்து ஒரு பக்கம் முனையை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆள் இந்த மாதிரி ஒரு ஒரு பக்கமாக அப்படியே ஒட்டிகிட்டே போங்க. அப்போ தான் வந்துட்டு அது நீட்டாக வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா உள்ளே வந்துட்டு ஏர் நின்றுடும். இப்போ நாங்கள் இத்தனை பேர் நின்று ஒட்டியும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்துட்டு ஏர் நின்றுருச்சு. அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு கத்தியோ இல்லை இந்த மாதிரி பிளேட், பட்டி பிளேடு இருந்துச்சுன்னா அதை லைட்டாக ஒரு கீறி விட்டு உள்ளே இருக்கிற ஏரை வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாக அதை அழுத்தி ஒட்டிடலாம்.
நாம் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் நீட்டாக கிடச்சிருச்சு நம்மளுக்கு. முக்கியமாக இதில் வந்துட்டு இனி லீக்கேஜ் பிரச்சனை கிடையவே கிடையாது. ஸோ உங்கள் வீடுகளுக்கும் நீங்கள் இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம சொன்ன இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டு மேலே இருக்க கூரைகளுக்கு மேலே இதே மாதிரி அப்ளை பண்ணி உங்கள் வீட்டுக்கு நீட்டாக வச்சுக்கலாம். Thank you.